கோவை கரும்புக்கடை சாரமேடு பகுதிக்கு வருகை புரிந்த தமிழக ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தி.மு.க.தெற்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா தமிழ் குரான் வழங்கி வரவேற்றார். கோவை கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் உள்ள இஸ்லாமிய மெட்ரிகுலேஷன் பள்ளியின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள தமிழக ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் கோவை மாநகர் மாவட்ட தி.மு.க. செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் ஆகியோர் வருகை புரிந்தனர். விழாவில் கலந்து கொள்ள வந்த இருவருக்கும் தி.மு.க. தெற்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் சமூக ஆர்வலர் டிஸ்கோ காஜா சால்வை அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து அவர் இஸ்லாமியர்களின் புனித நூலான தமிழ் குர்ஆனை இருவருக்கும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அவருடன் வடக்கு மாவட்ட தி.மு.க. சுற்றுச்சூழல் அணி தலைவர் கரும்புக்கடை சாதிக் மற்றும் அல் அமீன் ஹபீப், இளைஞரணி அனஸ் ஆகியோர் உடன் இருந்தனர்.